இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். எதற்காக நாங்கள் காரியங்களை செய்கிறோம்? நாங்கள் செய்கிற காரியத்தினுடைய நோக்கம் என்ன? இப்பொழுது நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கேன் என்று சொன்னால் இதை செய்வதற்கு எனக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? நான் உங்களோடு பேசிக் கொண்டிருப்பதை மாத்திரம் பார்க்கிறீர்கள். நான் எதற்காக இதை செய்கிறேன் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். அதை தவிர ஆண்டவருக்கும் தெரியும். எனக்கு பிரியமானவர்களே, மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே ஆண்டவர் மூன்று காரியங்களை சொல்லுகிறார். தான தர்மம் செய்யும் போது, ஜெபம் பண்ணும் போது, உபவாசம் பண்ணும் போது. அப்படி செய்யும் போது அங்கே அவர்கள் செய்தார்கள், அது நல்லது. ஆனால் எந்த நோக்கத்துக்காக அவர்கள் செய்தார்கள் என்பது பிழையான காரியமா இருந்தது. தவறான நோக்கங்கள் நமக்கு இருக்கும்போது ஆண்டவரிடத்திலிருந்து நாங்கள் பலனை பெற்றுக்கொள்ள முடியாது. We cannot receive reward from God. ஏனென்றால் நம்முடைய தேவன் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் ஆராய்ந்து பார்க்கிற தேவன். மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பார்ப்பதில்லை. மனுஷர்கள் வெளிப்புறமாக பார்க்கிறார்கள். நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். மனிதர்கள் என்ன செய்கிறோம் என்று பார்க்கிறார்கள், ஆண்டவர் எதற்காக செய்கிறோம் என்று பார்க்கிறார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, முதலாவது தான தர்மம் செய்யும் போது, ஆகையால் நீ தான தர்மம் செய்யும் போது, மத்தேயு ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊது ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். அவர்களுடைய பலன் என்ன? மனுஷரால் புகழப்படுவது. அவர்களிடத்து அவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து எந்த பலனும் இல்லை, எந்த ரிவார்டும் இல்லை. நமக்கு யாரிடத்திலிருந்து ரிவார்ட் வேணும் பிரியமானவர்களே? மனுஷரிடத்திலிருந்தா, ஆண்டவரிடத்திலிருந்தா? இன்றைய நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். நாங்கள் செய்கிற காரியம் எதற்காக செய்கிறோம்? நாங்கள் ஒரு ஓட்டத்தை ஒரு நிமிடம் நிப்பாட்டி நம்மை நாமே தட் பரிசோதனை பரிசோதனை செய்வது நமக்கு நல்லது. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷர்கள் புகழப்படும்படியாக, மனுஷர்களை புகழ திருப்திப்படுத்துவதற்கு ஒரு ஒரு காலம் நாங்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, அது வேற காரியம். மனுஷர்கள் புகழ்வதற்காக எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். மனுஷர்கள் ஒவ்வொரு நிமிடத்துக்கு தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்வார்கள். ஒரு நிமிடம் புகழ்வார்கள், மறு நிமிடம் இகழ்வார்கள். அதையும் எடுக்கக்கூடாது, இதையும் எடுக்கக்கூடாது. நமக்கு தேவை என்ன? ஆண்டவர் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார், நம்மை குறித்து அவர் புகழுவாரா, அவரிடத்திலிருந்து நமக்கு பலன் வருமா, ரிவார்ட் வருமா என்பதையே நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இந்த சம்பவத்தை பார்க்கலாம். பவுல் அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம், அந்த சம்பவம் நமக்கு தெரியும். கப்பல் சேதத்திலே தப்பி பிழைத்தவர்கள் மெலித்தா தீவிலே போய் விழுகிறார்கள். அங்கே இருக்கும் போது அவர்கள், வாசிக்கிறேன் கேளுங்கள், விறகுகளை வாரி நெருப்பின் மேல் போடுகையில், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நெருப்புகையில் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. ஒரு பாம்பு அவனை கடித்த போது அங்கிருந்த மக்கள் சொல்கிறார்கள், அடுத்த நாலாம் வசனம் வசனம் இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். என்ன சொன்னார்கள்? இவன் சமுத்திரத்துல தப்பிட்டான், ஆனா இவன் செய்த பாவம் இருக்கே அது இவனை தப்ப விட இல்லை, இப்ப அவனுக்கு பாம்பு கடித்தது என்று சொன்னார்கள். ஐந்தாம் வசனம், அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாமல் இருந்தான். அவன் வீக்கம் கண்டு அல்லது சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதான் மனுஷர்களுடைய காரியம் என்று அவர்கள் வெளிப்புறமாக பார்க்கிறார்கள். அவருக்கு வேறொன்றும் அதுக்கு மேலாக பார்க்க முடியாது. ஆகையால் என்ன சொன்னார்கள்? இவன் கொலை பாதகன், சமுத்திரத்தில் தப்பி வந்தான், ஆனால் விஷப்பூச்சி இவனை கடித்து விட்டது என்று சொல்லிட்டு வெகு நேரமா இவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். என்ன அவர்கள் எதிர்பார்த்தார்கள்? இவன் விழுந்து சாவான் என்று. ஒன்று நடக்காதே கண்ட அடுத்த நிமிஷம் இவன் தேவன் என்று சொன்னார்கள். இதுதான் மனுஷர்கள் பிரியமானவர்களே. ஆகையால் மனுஷர்களை பிரியப்படுத்துவதற்காக தேவனுடைய பிள்ளைகளே நன்றாக இதை அறிந்து கொள்ளுங்கள். மனுஷர்களை நீங்கள் ஒருபோதும் எல்லாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. மனுஷர்களை திருப்திப்படுத்துவதற்கு எந்த காரியமும் செய்யாதீர்கள். ஒரு நேரம் அவர்கள் சொல்வார்கள், அடுத்த நிமிஷம் வேறு சொல்வார்கள். ஒரு நேரம் கொலைப்பாதகர் என்று சொல்வார்கள், அடுத்த நேரம் தேவன் என்று சொல்வார்கள். ஒரு நேரம் ஹைலி அனாயிண்டட் என்று சொல்வார்கள், அபிஷேகம் இழந்தவன் என்று சொல்வார்கள். அது நமக்கு காரியம் அல்ல. தேவன் நம்மை பற்றி என்ன சொல்கிறார்? தேவனுடைய தேவனால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று வேதம் சொல்கிறார். தேவன் நம்மை புகழ்வாரா? தேவனிடத்தில் நமக்கு ரிவார்ட் கிடைக்குமா? அதுவே நாங்கள் செய்ய வேண்டிய காரியமா இருக்கிறது. ஆக அடுத்தாக ஜெபம் பண்ணும் போது நாங்கள் தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். நாங்கள் உபவாசிக்கும் போது ஆண்டவரிடத்திலிருந்து நாங்கள் பலனை பெற வேண்டும் என்று சொன்னால் மற்றவர்கள் இவர்கள் நல்லா உபவாசிக்கிறார்கள், ஹைலி ஸ்பிரிச்சுவல் என்று சொல்வது வேஸ்ட். ஒரு காலம் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதற்காக எந்த காரியமும் செய்யாதீர்கள். தேவனை பிரியப்படுத்தும்படியாக, தேவனால் புகழப்படும்படியாக, தேவனிடத்திலிருந்து ரிவார்டை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. அதற்கு நம்முடைய நோக்கம் சரியாக இருக்க. Let us have a correct intention, right intention in the name of Jesus. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.